இன்றைக்கும் நீங்கள் மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்றால் அந்த பொற்றாமரை குளத்திற்கு அடுத்தபடியாக அந்த பிரகாரத்திற்கு உள்ளே நுழைந்தால் இடதுபுறம் முதல் சன்னதி மாமன்னர் திருமலை நாயக்கருக்கான சன்னதி. தெய்வங்களுக்கு மட்டுமே ஆலயங்களில் சன்னதி இருக்கும். ஆனால் அதற்கு மாறாக ஒரு தனி மனிதனுக்கு அங்கே ஒரு பிரகாரம், ஒரு சன்னதி இருக்கிறது என்றால் அது மாமன்னர் திருமலை நாயக்கருக்கு மட்டும். அப்ப அந்த ஆலயத்துக்குள்ளரேயே ஒரு மாமனிதனுக்கு ஒரு தனி சன்னதி வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த மாமன்னர் திருமலை நாயக்கருக்கும் இந்த பிராமண சமுதாயத்திற்கான தொடர்பை நீங்களே யோகித்துக் கொள்ளுங்கள். அதே பிரகாரத்தில் தான் சரஸ்வதி அன்னையாருக்கு சந்நிதி, தட்சிணாமூர்த்தி சன்னதி, முருகன் சன்னதி, துர்க்கை சன்னதி, சித்தர் சன்னதி, மகாலட்சுமி சன்னதி, இத்தனை தெய்வங்கள் சன்னதிக்கு ஈக்குவலாக மாமன்னர் திருமலை நாயக்கருக்கு ஏன் சன்னதி இருக்கிறது என்றால் அந்த ஆலயத்தின் ஆகமங்களையும் அந்த ஆலயத்தை புனிதத்தையும் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிராமண சமுதாயத்தை அவர் காத்தார் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த மாமனிதனுக்கு அங்கே சன்னதி. உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழாவை உருவாக்கியது மாமன்னர் திருமலை நாயக்கர். பல லட்சம் பக்தர்கள் ஒரே இடத்தில் கூடக்கூடிய ஒரே திருவிழா தமிழ்நாட்டில் அது மதுரையில் நடைபெறக்கூடிய அந்த சித்திரை திருவிழா. அந்த சித்திரை திருவிழாவையும் உருவாக்கியவர் மாமன்னர் திருமலை நாயக்கர். மதுரை நாயக்கர் வம்சம் என்றால் அந்த மதுரை மட்டுமே கிடையாது. சேலத்திலிருந்து சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருச்சி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருவனந்தபுரம் வரைக்கும் மிக பரந்த நிலப்பரப்பை ஆண்டது மதுரை நாயக்கர் வம்சம். சென்னையிலே ஒரு பிராமண சமுதாயத்திற்கு பாதுகாப்பு சட்டம் வழங்க வலியுறுத்தி ஒரு கூட்டத்தை நடத்தி பூவாக இருந்த பெண்ணை புயலாக மாற்றிய கலிகால நாரதமுனி இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களே, புலிக்கொடி வேந்தன் அவதாரத்திலிருந்து இந்து மக்களின் பாதுகாவலன் என்ற அவதாரத்தை இன்று எடுத்திருக்கக்கூடிய எங்களது அன்பிற்குரிய இனிய சகோதரர் புலிக்கொடி வேந்தன் கிசி திருமாறன்ஜி அவர்களே, மற்றும் திரளாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சொந்தங்களே, உறவுகளே, நண்பர்களே, இந்து மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மதுரை நாயக்கர் வம்சம் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்குகிறோம். இந்த பிராமண சமுதாயத்திற்கும் மதுரை நாயக்கர் வம்சம் சமுதாயத்திற்கும் என்ன தொடர்பு? இந்த மேடையிலே மதுரை நாயக்கர் வம்சம் மேடை ஏறி பேசுவதற்கு என்ன காரணம்? இப்பொழுது அதற்கான காரணத்தை விளக்கலாம். நாட்டை காத்த நாயக்கர் வம்சம், நாட்டை காத்த நாயக்கர் மன்னர்கள், நாட்டை காத்த நாயக்கர் மன்னர்கள் ஆலயத்தையும் காத்தார்கள். நாட்டை காத்த நாயக்கர் மன்னர்கள் ஆலயத்தையும் காத்தார்கள். அந்த ஆலயத்தினுடைய ஆகம விதிகளின்படி ஆலயத்தின் புனிதத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிராமண சமுதாயத்தையும் நாயக்க மன்னர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். இதுதான் வரலாறு. அதனாலதான் இந்த மேடையில் நாயக்கர் வம்சம் சார்பாக உரையாற்றுவது மிக சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். இந்த மதுரை நாயக்கர் வம்சம், மதுரை நாயக்கர் வம் இந்த மதுரையில் ஸ்தாபிக்கப்பட்டதனுடைய வரலாறு என்ன அப்படின்னா, மதுரையை பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் சுல்தான்கள் மாலிக் கபூர் தலைமையில் காஞ்சிபுரத்திலிருந்து மதுரை வரை போரெடுத்து வந்து, அதிலும் காஞ்சி காமாட்சி ஸ்தலத்திலிருந்து மதுரை மீனாட்சி தலத்து வரைக்கும் போர் தொடுத்து வந்த அந்த மாலிக் கபூர் சுல்தான் படையெடுப்பிலே அங்கே இருக்கக்கூடிய அந்த சத்திரங்கள், அந்த ஆலயங்கள் அத்தனையும் காஞ்சிபுரத்திலிருந்து மதுரை வரை தரைமட்டமாக்கப்பட்டு மதுரையிலே தனது ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார் மாலிக் கபூர். சுமார் அறுபது ஆண்டு காலமாக கொடுங்கோல் ஆட்சி. இந்த பாண்டிய மன்னர்கள் ஆட்சியை தள்ளிவிட்டு அந்த மாலிக் கபூர் இங்கு நடந்த அந்த அறுபது வருட கொடுங்கோல் ஆட்சி தாங்க முடியாத இந்த தமிழ் மக்கள், இந்த இந்து மக்கள், விஜயநகர வரலாற்று மகா சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயர் அவர்களுக்கு இங்கிருந்து ஆண்ட பாண்டிய மன்னர்கள் ஒற்றர்கள் மூலமாக அனுப்பி இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், இந்த கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து தங்களை காத்து கொள்ளும்படியாக இங்கிருந்து ஒற்றர்களை அனுப்புகிறார்கள். கிருஷ்ணதேவராயர் அவர்களிடம் வேண்டுகிறார்கள். அதன் அடிப்படையில் தனது நம்பிக்கை நட்சத்திரமான படை தளபதி நாகமநாயக்கர் தலைமையில் ஒரு படையை அனுப்பி மகா சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயர் அவர்கள் மதுரை நோக்கி படையெடுத்து வந்து அந்த மாலிக் கபூர் தலைமையிலான சுல்தான்களின் படையை வீழ்த்தி மீண்டும் இந்த பாண்டிய மன்னர்களினுடைய இந்த ஆட்சியை மீண்டும் அங்கே நிலைநிறுத்த கையில் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் அப்படி கைப்பற்றப்பட்ட அந்த ஆட்சி மீண்டும் ஏன் பாண்டிய மன்னர்கள் கையில் கொடுக்கப்படவில்லை என்றால், இங்கே அவர்களுக்குள் வாரிசு போர். இந்த வாரிசில் அண்ணனிடம் ஆட்சியை ஒப்படைப்பதா, தம்பியிடம் ஆட்சியை ஒப்படைப்பதா? எனவே நாகமநாயக்கர் அவர்கள் தனது காப்பாட்சியாக இங்கே முதல் முதலில் நாயக்கர் வம்சத்தின் ஆட்சியை நிறுவுகிறார். ஆட்சியை நிறுவ மட்டுமல்லாது அந்த மாலிக் கபூர் மூலமாக காஞ்சிபுரத்திலிருந்து திருச்சி வழியாக மதுரை வரை தரைமட்டமாக்கப்பட்ட சத்திரங்கள், ஆலயங்கள் அத்தனையும் புனரமைக்கப்படுகிறது. அந்த நாகமநாயக்கருக்கு அடுத்தபடியாக இங்கே சுயாட்சியாக ஆட்சியை ஏற்றுக்கொண்ட விஸ்வநாத நாயக்கர் காலத்திலே இங்கே இந்த மீனாட்சி அம்மன் ஆலயம் மிகவும் அப்படி அந்த சேதம் அடைந்த தரைமட்டமாக்கப்பட்ட அத்துணை ஆலயங்களையும் மீண்டும் எடுத்து புதுப்பித்தது இந்த மதுரை நாயக்கர் வம்சம். விஸ்வநாத நாயக்கர் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த புனரமைப்பு பணி மாமன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் முடிவடைந்து அன்னை மீனாட்சி ஆலயம் மீண்டும் பக்தர்களின் வழிபாட்டுக்கு வருகிறது. அதனால் தான் இன்றைக்கும் நீங்கள் மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்றால் அந்த பொற்றாமரை குளத்திற்கு அடுத்தபடியாக அந்த பிரகாரத்திற்கு உள்ளே நுழைந்தால் இடதுபுறம் முதல் சன்னதி மாமன்னர் திருமலை நாயக்கருக்கான சன்னதி. தெய்வங்களுக்கு மட்டுமே ஆலயங்களில் சன்னதி இருக்கும். ஆனால் அதற்கு மாறாக ஒரு தனி மனிதனுக்கு அங்கே ஒரு பிரகாரம், ஒரு சன்னதி இருக்கிறது என்றால் அது மாமன்னர் திருமலை நாயக்கருக்கு மட்டும். அப்ப அந்த ஆலயத்துக்குள்ளரேயே ஒரு மாமனிதனுக்கு ஒரு தனி சன்னதி வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த மாமன்னர் திருமலை நாயக்கருக்கும் இந்த பிராமண சமுதாயத்திற்கான தொடர்பை நீங்களே யோகித்துக் கொள்ளுங்கள். அதே பிரகாரத்தில் தான் சரஸ்வதி அன்னையாருக்கு சந்நிதி, தட்சிணாமூர்த்தி சன்னதி, முருகன் சன்னதி, துர்க்கை சன்னதி, சித்தர் சன்னதி, மகாலட்சுமி சன்னதி, இத்தனை தெய்வங்கள் சன்னதிக்கு ஈக்குவலாக மாமன்னர் திருமலை நாயக்கருக்கு ஏன் சன்னதி இருக்கிறது என்றால், அந்த ஆலயத்தின் ஆகமங்களையும் அந்த ஆலயத்தை புனிதத்தையும் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிராமண சமுதாயத்தை அவர் காத்தார் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த மாமனிதனுக்கு அங்கே சன்னதி. அது மட்டுமா, இன்னும் சமூக வலைதளங்களில் ஒரு சில விஷ பூச்சிகள் வந்து மதுரையை மட்டும் ஆண்ட அந்த திருமலை நாயக்கருக்கு மாமன்னர் பட்டமா? மதுரை நாயக்கர் வம்சம் என்றால் அந்த மதுரை மட்டுமே கிடையாது. சேலத்திலிருந்து சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருச்சி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருவனந்தபுரம் வரைக்கும் மிக பரந்த நிலப்பரப்பை ஆண்டது மதுரை நாயக்கர் வம்சம். சமீபத்திலே அந்த திருவிதாங்கூர் தேவஸ்தானத்தில் ஒரு அறை உடைக்கப்பட்டு அந்த அறையிலிருந்து பொக்கிஷங்கள், தங்க நாணயங்கள், வைரங்கள், வைடூரியங்கள் பொக்கிஷமாக எடுக்கப்பட்டது. இந்த பொக்கிஷங்களை எல்லாம் காத்தது அந்த பிராமண சமுதாயம். அந்த பிராமண சமுதாயத்தை பொக்கிஷமாக காத்தது மாமன்னர் திருமலை நாயக்கர். அதனாலதான் அவருக்கு அங்க சன்னதி. இதை வந்து புரிஞ்சுக்கணும். சரி, இதில் மட்டுமா அவர் சைவம் வைணவம் இரண்டு சமுதாயங்களை இரண்டு ஒன்றாக சேர்த்து உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழாவை உருவாக்கியது மாமன்னர் திருமலை நாயக்கர். பல லட்சம் பக்தர்கள் ஒரே இடத்தில் கூடக்கூடிய ஒரே திருவிழா தமிழ்நாட்டில் அது மதுரையில் நடைபெறக்கூடிய அந்த சித்திரை திருவிழா. அந்த சித்திரை திருவிழாவையும் உருவாக்கியவர் மாமன்னர் திருமலை நாயக்கர். அந்த மாமன்னர் திருமலை நாயக்கர் தான் இந்த பிராமண சமுதாயத்தை பொக்கிஷமாக பாதுகாத்தவர். அதனால தான் அவருக்கு அங்கே சந்நிதி. இது மட்டுமல்ல, பிராமண சமுதாயம் என்றால் அர்ச்சனை செய்யவும் அதே நேரத்தில் இந்த தூபங்காட்டம் மட்டும்தான் தெரியும் என்று நினைப்பீர்கள். நமது புலிக்கொடி வேந்தன் சொன்னது போன்று மாமன்னர் திருமலை நாயக்கரின் படை தளபதி ஒரு பிராமணர் என்பது எத்தனை மக்களுக்கு தெரியும்? அந்த படை தளபதியின் மூலமாக வீரப்பேரரசி ராணி மங்கம்மாள் நான்கு போரில் வெற்றி பெற்றார்கள். அதற்கு காரணம் அந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்த தளபதியினுடைய அந்த மூளை, அந்த திட்டமிடுதல். அப்படிப்பட்ட பிராமண சமுதாயத்திற்கும் இந்த மதுரை நாயக்கர் வம்சம் சமுதாயத்திற்கும் அன்று முதல் இன்று வரை தொடர்பு உண்டு. அதன் காரணமாகவே இந்த மேடையில் மதுரை நாயக்கர் வம்சம் இந்த பிராமண சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும் என்று இந்த மேடையிலே முழங்குகிறோம். இறுதியாக இந்த மதுரை நாயக்கர் வம்சம் சமுதாயத்திற்கு பாதுகாவலனாக எப்படி அந்த மன்னர் திருமலை நாயக்கருக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு சோதனை வருகிறது. நீங்கள் வரலாற்றை தட்டி பாருங்கள். மூக்கறுப்பு போராட்டம் என்று ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் மாமன்னர் திருமலை நாயக்கருக்கு ஒரு ஒரு புகழுக்கு களங்கம் ஏற்படும் சூழ்நிலை ஏற்படும் போது அந்த மன்னர் மாமன்னர் திருமலை நாயக்கரின் நண்பரான ராமநாதபுரம் ராஜா ரகுநாத சேதுபதி ராஜா அவர்களிடம் மாமன்னர் திருமலை நாயக்கர் உதவி கேட்கிறார். இந்த விஷயத்தில் எனக்கு மரியாதை குறைவு ஏற்பட்டு விடாது என்று சொன்னவுடன் அந்த ரகுநாத சேதுபதி அவர்கள் மைசூர் வரை தொடர்ந்து சென்று அந்த மூக்கறுப்பு போராட்டத்தில் அவர்கள் அறுத்து சென்றது முப்பத்தாறு பேரு. ரகுநாத சேதுபதி அறுத்து விட்டு வந்தது முன்னூத்தி அறுபது பேரு. அந்த மாமன்னர் திருமலை நாயக்கரின் புகழுக்கு களங்கம் ஏற்படும் போதெல்லாம் உற்ற துணையாக இருந்தது இந்த பிரமலை கள்ளர் சமுதாயம். ஆக இந்த அத்தனை சமுதாயங்களும் அந்த காலத்தில் ஒன்றாக, ஒரே குடும்பமாக, ஒரே உறவாக தான் இருந்திருக்கிறது. இன்றுதான் சில விஷ பூச்சிகள் அதனை பிரித்து ஆளுகிறது. நாம் அந்த பிரித்து ஆளுகிற சூழ்ச்சிக்கு இடம் கொடாமல் இந்த பிராமண சமுதாயத்திற்கு பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்தி இந்த மேடையிலேயே எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை அளித்த மதுரை வாழும் நாயுடு நாயக்கர் சமுதாயத்துக்கு உற்ற நண்பராம், உற்ற தோழராம் புலிக்கொடி வேந்தன் கே சி திருமாறன்ஜி அவர்களுக்கும் உங்கள் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். என்றும் உங்களுடன் தோளோடு தோளாக மதுரை நாயக்கர் வம்சம்.